என்பது நம்ம எல்லாரும் ரூபாய் தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதற்கு ஒரு சிம்பல் என்ன சிம்பலுங்கிறது உங்களுக்கு ஞாபகம் இல்லை, எனக்கு ஞாபகம் இல்லை. ரூபானா ரூபா, ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, பத்து ரூபா, நூறுரூவா, ஆயிரம் ரூபா, பத்தாயிரம் ரூபா, இதுதான் ரூபாய்ன்னு தான் சொல்கிறோம். அதனால் இதை ஒரு பேசுபொருளாக்குவது என்பது பாஜக குழம்பி இருக்கிறது. நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு தமிழகத்தை பொறுத்த மட்டும் அவர் தமிழகத்தில் தேர்தலில் நிற்க வேண்டும் என்றால் அவர் வந்து நிற்கட்டும். அதற்கு பதிலாக தமிழக அரசு எதை செஞ்சாலும் சரி, தமிழக மக்களுடைய பயன்பாட்டில் இருக்கின்ற எந்த விஷயங்களை பற்றி பேசினாலும் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு கோபம் வந்துடுது. இது ஒரு பேசுபொருளாக இது ஆக வேண்டிய விஷயம் கிடையாது. இதை விட மிக முக்கியமானது அந்த எக்கனாமிக் சர்வேல எந்தெந்த பகுதியினுடைய வளர்ச்சியிலே, அதுவும் குறிப்பாக மக்கள் சதவீத அடிப்படையிலே கிழக்கு மாவட்டத்தினுடைய கிழக்கு மண்டலமாக, தெற்கு தென் மண்டலமாக, மேற்கு மண்டலமாக, வடமண்டலமாக தமிழகத்தை பிரித்து அதிலே மாவட்ட அளவிலே என்னென்ன நிலையில் இருக்கிறோம் என்பதை பற்றி சொல்லியிருப்பதை பாராட்ட வேண்டும். இந்த உண்மைகளை எக்கனாமிக் சர்வே மூலமாக சொன்னதற்கு பாராட்ட வேண்டும். இல்லாத ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டு நாம் பே அதற்காக பேசிக்கொண்டிருப்பது நியாயமில்லாத விஷயம்.